அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். 2 கிலோ மட்டனை வச்சு நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் வந்து மட்டன் சுக்கா வறுவல் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அந்த மட்டன் சுக்கா வறுவல் எப்படி தயார் பண்ணுறதை பார்க்கறதுக்கு முன்னால் நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village healthy food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்போ நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலு மட்டன் சுக்கா வறுவல் செய்திருவோமா? வாங்க. மட்டன் வந்து ட்ரை கிரேவி வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக பச்சை தண்ணி வந்து 2 லிட்டர் ஊற்றிக்கிறேன். ப்ளஸ்னா மட்டனை வந்து 3 கிலோ நம்ம சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வேகிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கவுச்சி வாடை போகிறதுக்கு மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். மட்டன் வந்து நல்லா வேகட்டும். மட்டன் வேகிறதுக்கு தேங்காய் கொட்டாச்சி வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். தேங்காய் கொட்டாச்சி நம்ம சேர்த்தோம்னா மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துடும். நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா மட்டன் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். போட்ட கல் உப்பை நல்லா கிண்டிக்கிறோம். அப்படியே மட்டன் நல்லா அருமையாக நல்லா வெந்துருச்சு. மட்டன் ட்ரை கிரேவிக்கு நம்ம வந்து இனிமேல் தாளிக்க வேண்டியதான். மட்டன் வேகிறதுக்கு நம்ம போட்ட தேங்காய் கொட்டாச்சி வந்து எடுத்துக்குவோம். மட்டன் ட்ரை கிரேவிக்கு நம்ம வந்து பாத்திரம் வச்சுக்கிட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. கடலெண்ணெய் வந்து 200 ml சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகா வந்து ஒரு 15 சேர்த்துக்கிறோம். நம்ம காரைக்குடி ஏரியாவில் நம்ம தாளிக்கிறது வந்து முதல்ல வந்து நம்ம வரமிளகா தான் நம்ம சேர்ப்போம். சோம்பு 1 ஸ்பூனு, கறி மசாலா பட்ட வகைகள், கிராம்பு 6, ஏலக்காய் 6 வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். 10 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் 100 கிராம் சேர்த்துக்கிறோம். மிக்சியில் அடித்த சின்ன வெங்காயம் வந்து 200 கிராம் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயத்தையும் அரைச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிறோம். தேவையான அளவு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறோம். அரைச்ச வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வெங்காயத்தோட நல்லா அப்படியே நல்லா கிண்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. மிளகாய் பொடி வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
மல்லிப்பொடி, சீரகப்பொடி, சோம்பு பொடி 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கிண்டி விடுறோம். அப்படியே கரம் மசாலா தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா தூளையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி அரைச்ச தக்காளி பழம் 200 கிராம் சேர்த்துக்கிறோம். அரைச்ச தக்காளி அப்படியே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி அப்படியே மசாலா போட்ட உடனே எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். மசாலாவுக்கு தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம் 2 ஸ்பூனு. கல் உப்பை நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி தண்ணியில் அவிச்ச மட்டனை இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா அவனை அப்படியே வந்து மசாலாவோட அவிச்ச மட்டனை வந்து நல்லா கிண்டுறோம். அப்படியே மட்டன் வந்து குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே ட்ரை ஆகட்டும். அப்படியே மட்டன் சுக்கா வறுவல் நல்லா அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்கிறோம். தேங்காய் மசாலா சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா கிண்டி விடுறோம். அப்படியே
5000.
அருமையான மட்டன் சுக்கா வறுவல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கடைசியாக கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கிறோம்.
நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.